இப்போ எல்லாருமே கொரோனா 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 ரொம்ப டென்ஷன். என் ஃப்ரெண்டுக்கு கொரோனா வந்தது கேள்விப்பட்டு ஃபோன் பண்ணேன். எல்லாரும் மாதிரி நானும் அட்வைஸ் பண்ணேன், பார்த்துடா இல்லை ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சரியாயிடும், வீட்டில் ஜாகிரதையாக இரு. ஊன்னு ஏ நிறுத்துறான்னா சந்தோஷமாக இருக்கேன்டா அப்படின்னா. கொரோனா பாசிட்டிவ், சந்தோஷமா இருக்கியா? ஆமாடா, உனக்கு அந்த சந்தோஷம் தெரியாது. வீட்டில் ராஜ மரியாதை, பதினாலு நாள் எந்த மூஞ்சியும் பார்க்க வேணாம். டைமுக்கு டைம் கதவு தட்டி உள்ள தட்டுறாங்க. தட்டை ஒரு பேப்பர் கேட்டு கேட்டு ரெண்டு நிமிஷம் வரல வச்சுக்கிய, ஏன் லேட்டு, எத்தனை வரையா நான் வெளில வர வாங்குவேன். வந்துட்டாங்க வந்துட்டாங்க சொந்தக்கார குடும்பம்லாம் ஒன்றா சேர்ந்து எனக்காக உழைச்சிது. இந்த பால் பாக்கெட் வாங்கினுவா, மாவு பாக்கெட் வாங்கினுவா, கத்திரிக்காய் வாங்கினுவா, ஒன்று கிடையாது. பதினாலு நாளும் சுகம்டா, வீட்டுக்குள்ளேயே ஒரு சுகம். உனக்கு ராசி இல்லை என்ன என்ன இல்லை, அதுதான் கரெக்டு. ஏதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக போயிடும். உண்மையிலே சார், சில பேர் சொல்லுவாங்க சார், ஆராய்ச்சிக்காரங்க அவங்களுக்கு வேற வேலை இல்லை. இந்த மூளை இருக்குல்ல, உங்களுக்கு உங்களை யாராவது புண்படுத்தி இருந்தால் அவர்களை மன்னிக்க உங்களுடைய மூளை எட்டு மாதங்கள் எடுத்துக்கொள்கிறது. அதாவது அவங்கள மன்னிக்கிறதுக்கு நம்ம மூளை எட்டு மாதம் எடுத்துக்கொள்கிறது. ஆறு மாதத்திலிருந்து எட்டு மாதம். இதுக்கு அவனுக்கு ரெண்டு வருஷம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கானுங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இருபது வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி. எங்கள் மாமனாரை இப்போ நினைச்சாலும் பிபி வரும். என்ன மன்னிக்கிறது? ஒன்றும் ஆமாம் சார், பொண்ணை பற்றி நல்லா தெரிஞ்சும் நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு பாருங்க. அவருக்கும் கொரோனா வந்தது. எனக்கு ஃபோன் பண்ணார், மாப்பிள்ளை கொரோனா பாசிட்டிவ்னாரு, என்ன பண்ணலான்னாரு. நான் டக்குன்னு வந்தது மகிழ்ச்சியாக சொல்ல முடியாதுல்ல, டக்குன்னு மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சென்னைக்கு வாங்க, நான் அப்போலோவில் அட்மிட் பண்ணுறேன் அப்படின்னா. உஷாராயிட்டாரு. நான் இங்கேயே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கிறேன் சார். சரி, எல்லாமே சார் சிரிப்பு மறந்துட்டோம். ஏன் இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத மாறிட்டோம். வாழ்க்கையே அந்த மாதிரி ஆயிடுச்சு. யாருமே வெளிப்படையா பேசுறதே இல்லை. ஒய்ஃபு கிட்ட பேசும்போது மறைக்கிறோம், ஹஸ்பண்ட் கிட்ட பேசும்போது மறைக்கிறோம். எதை சொல்லலாம் இவங்க கிட்ட, ஒரு நல்ல நண்பராக கூட எது வரையும் சொல்லலாம்னு மனசுக்குள்ளேயே ஒரு லைன் போடுறோம். ரொம்ப கஷ்டம் வாழ்க்கை. அந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்கு கூட வெளிப்படையா சொல்லணும். அப்படி சார், போன வருஷம் பார்த்ததோட இந்த வருஷம் இழைச்சிருக்கான்.
என்ன சுகர் இருக்கா அப்படின்னு கேட்டா ஆமான்னு சொல்லு, என்ன கேஸா போட போறாங்க, அது என்ன பெரிய வியாதியா? சுகர் எல்லாருக்கும் தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்தியா நம்பர் நம்பர் ஒன்ல இருக்குது வேர்ல்டில். இன்னைக்கு உனக்கு நாளைக்கு எனக்கு கண்டிப்பாக வரும். சொல்ல மாட்டான் சார் சுகர் இல்லை பார்டர். ஆனால் டை பார்டர்னா இருக்குன்னு அர்த்தம். அது என்ன பெரிய பார்டர், நம்ம இந்த இந்தியா பாகிஸ்தான் பார்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போ சார். க கண்ணெதிர்க்க இருக்குது தெரியல சார், தடவுறான் கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் லைட்டா. டேய் லைட்டிலேயே உனக்கு தெரியலடா, என்ன லைட்டான்ற. இந்த குடிக்கிறவங்களை பார்த்துருக்கீங்களா? குடிப்பீங்களா? எஸ்ன்னு சொல்லு, நோ சொல்லு. குடியா? சே சே எப்பாவது பீர் குடிப்பேன். ஐ பீரும் ஆல்கஹால் தான். அதோட இந்த வெஜிடேரியன்லேயே சார் நான் வெஜிடேரியனை பார்த்தா கொஞ்சம் கேவலமாக பார்ப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நான்வெஜ்ஜா நீங்கள்? என்ன நீங்கள் ஃபுல்லாக வெஜிடேரியனா? ஆமாம். ஐயோ வாயிலடிங்க, நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன், எப்பாவது முட்டை எடுத்துப்பேன் நான். அவன் டிசைட் பண்ணிடுறான் முட்டை வந்து இதுன்னு. எப்பவுமே சார் எந்த விஷயமாக வந்தாலும் துன்பம் வரி, வள்ளுவர் சொன்னாருங்க, இடுக்கண் வருங்கால் நகுவே. நிறைய பேர் சொல்றாங்க, அவர் சும்மா சொல்லுவார் சார், நம்மளால முடியும். ஒண்ணும் இல்லைங்க. கண்ணதாசன் ஒரு அற்புதமான வரி ஒன்று சொல்லுவாரு. ஒரு மனுஷனுக்கு இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. நிறைய பேருக்கு அது புரியல சார். இன்பத்துல எப்படி சார் துன்பம் இருக்கும்னா இருக்கு, துன்பத்துல எப்படி இன்பம் இருக்கு? இருக்கு, எனக்கு இருக்கு. ரெண்டு உதாரணம் சொல்றேன். அதாவது நீங்க தொழில்துறையை சார்ந்த அவர்கள் எல்லாருமே ஃப்ளைட்டில் போயிருப்பீங்க. இந்த ஃப்ளைட்டில் போகிறதுன்றது இன்பம், இன்பம் தானே. ஏன்னா நீங்கள் பஸ்ஸு, ட்ரெயின், பை ரோடு எல்லாத்தையும் சீக்கிரம் போயிடலாம், கம்ஃபர்டபுள், ஒரு அங்கீகாரம், ஒரு கௌரவம், ஒரு ஸ்டேட்டஸ். ம் அதுலேயே பிஸ்னஸ் கிளாஸ் போகிறது அதை விட ஸ்டேட்டஸ், அப்படி தானே. ஆனால் அது ஃப்ளைட்டில் போகிறது இன்பம் தான். ஆனால் நம்ம எந்த சீட்டில் உட்காந்து போகிறோன்றதுல இருக்கு. இந்த எக்கனாமியில் பார்த்தீங்கன்னா மூணு சீட்டு, இந்த அயல் சீட்டில் உட்காந்தோம் வச்சுங்களேன் நரக வேதனை. மீதி ரெண்டு பேரும் உயிர் எடுத்துருவான். எஸ்கியூஸ் மீ அப்படின்னா எழுந்துக்கணும், பாத்ரூம் போயிட்டு வருவான். நம்ம ராசி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு டயபெட்டிக் இருந்ததுன்னா சுத்தம், அரை ஒரு தூங்க விட மாட்டான் sir. Excuse me excuse me உயிர் எடுப்பானுங்க. அப்புறம் அவன் போயிட்டு வர வரையும் நீங்கள் தூங்க முடியாது. ஏன்னா இல்லைன்னா திருப்பி எழுந்துங்கன்னா எழுப்புவான், சீக்கிரம் வரணும் சீக்கிரம் வரணும்னு வேண்டிக்கிட்டு இருப்பான். வருவான், உட்கார, அவன் உட்காந்தோன்னு இவன் எழுந்துப்பான். உண்மையாக துன்பம் சார், அது பரவாயில்ல. இந்த சென்டர் சீட்டு அது இதை விட கொடுமை. எப்படின்னா நம்ம பக்கத்தில் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பருமனாக இருந்தாங்கன்னா ஒழிஞ்சுது. ஏன்னா இந்த யார் இந்த இந்த கைப்பிடி இந்த கைப்பிடியில யார் கையை வைக்கிறதுன்னு அந்த சண்டையிலேயே ஜேர்னி முடிஞ்சிடும்.
இவனுக்கு தூக்கம் வந்தால் இப்படி சாய்வான், இவனுக்கு தூக்கம் வந்தால் இப்படி சாய்வான். நம்ம எவன் மேலே சாயிறது? இருக்குதுலேயே அந்த மூணு சீட்டில் the best window சீட்டு. ஏன்னா சென்டர் சீட்டுக்காரன் அப்படி தள்ளி விட்டோம்னா ஒரு பக்கம் நம்மளுக்கு விண்டோ காப்பாற்றிடும். அப்புறம் அது இல்லாமல் நம்மளும் மனுஷன் தானே, நம்ம தான் மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுவோம். டே எழுந்துரு அப்படின்ட்டு உள்ள போகலாம். ஸோ நான் எந்த பிரயாணம் போனாலும் I prefer window seat. ஒரு முறை லண்டன் போனேன், விண்டோ சீட் இல்லைன்ட்டான் அந்த பொண்ணு. டிக்கெட்டை கேன்சல் பண்ணுன்னு. எல்லாரும் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டாங்க விண்டோ சீட், விண்டோ சீட். அப்புறம் அதை பற்றி தெரிஞ்சு மூஞ்சி, அதனால் விண்டோ சீட் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹாப்பி. ஃப்ளைட்டில் ஏறுறேன், ஒம்பது ஹவர் சார் ஜேர்னி. ஏறுறேன், விண்டோ சீட்டு. அது விண்டோ சீட்லேயே ஸ்பெஷல் விண்டோ. எப்படின்னா விண்டோ சீட்டு பக்கத்தில் எமர்ஜென்சி கேட்டு. சார் பிஸ்னஸ் கிளாஸில் கூட அவ்வளோ கால் லென்த்து இல்லை சார், பெட்ஷீட் போட்டு படுத்துடலாம் அந்த அளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரெண்டே நிமிஷம்தான் கதவெல்லாம் மூடினாங்க. ஒரு ஏர் ஹோஸ்டஸ் நேராக என்கிட்ட வந்தா, thank you for choosing this seat அப்படின்னா. நான் நம்ம தானே thanks சொல்லணும், இவன் ஏன் நம்மளுக்கு thanks சொல்கிறா? ஓகே அப்படின்னா. Sir, when we are flying if anything goes wrong, இதெல்லாம் கதவு மூணு பிறகு தான் சொல்லுவாருங்க. டிக்கெட் வாங்கும்போது சொல்ல மாட்டானுங்க. பார்த்துருக்கீங்களா? டிக்கெட் வாங்கும்போது சொல்ல மாட்டாங்க, ஏறும்போது சொல்ல மாட்டாங்க. ஏறி உட்காந்து கதவெல்லாம் மூடின பிறகு ஏர் பேக்கு கீழே இருக்குது, அது எப்படி போட்டுக்கணும்னு அவசர அவசரமாக சொல்லி கொடுப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி if any thing goes wrong இந்த கேட்டு ஓப்பன் பண்ணணும், நீங்கள் தான் பண்ணணும், you have to help with us. நான் எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, சார் உண்மையிலே சொல்கிறேன், வேத்துச்சு எனக்கு, வேத்துச்சு. என்னப்பா இந்த சீட்டை பின்னால் எப்படி பார்க்குறேன், எல்லாம் அமைதியாகிறான். டென்ஷன் ஆகிட்டேன், பிபி ஏறுது. என் பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், சார் என் உயிரெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது, சரியாக கற்றுக்கோ அப்படின்னா. சார் அது ஏ ஓ புரியுச்சு, இன்னொரு வாட்டி சொல்லுங்க என்ன, சரியாக கற்றுக்கணும் சார். ஒம்பது அவர் தூங்கவே இல்லை, சாப்பாடே இறங்கலை. ஏன்னா எப்போ வேணாலும் ரெடியாக இருக்கலாம். அந்த பொண்ணு கரெக்டாக என்கிட்ட சொன்ன பொண்ணு இருக்குல்ல, எதுக்கோ ஒரு வாட்டி விறுவிறுன்னு நடந்தது வச்சு என்னங்க அப்படின்னா திறக்கணுமான்னு திறக்க சொல்லலை, இறங்கிட்டோம். ஆனால் ஒன்று சார், அந்த ஒன்பது ஹவர் விண்டோ சீட்டு பயணம் துன்பம், இன்பத்தில் துன்பம்.
அது இல்லை, இறங்கின பிறகு மனசுல லேசாக நினச்சி பார்த்தேன், சி இவ்வளோ கற்றுன்னு யூஸ் பண்ணாமல் வந்துச்சு வேணும் சார், கற்றுக்கின்ற பயன்படுத்தாமல் வந்துட்டு வேணும், சரி இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதாவது இன்பம் என்று நினைக்கிறோம், அதில் துன்பம் இருக்கும். சரி, துன்பம் என்று நினைப்பதில் இன்பம் இருக்கா? இருக்கு. தமிழ்நாட்டில் தானே இருக்கோம். நீங்க நீங்க எந்த தீபாவளிக்கு அப்புறமும் இது எடுத்து பாருங்க பேப்பரை, ரெண்டு விஷயம் கண்டிப்பா இருக்கும் தீபாவளிக்கு அப்புறம். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மது விற்பனை பதினாலு கோடி அதிகம் கண்டிப்பா இருக்கும். அதான் பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்னு, தீபாவளி சீட்டு நடத்தி ஓட்டம், தம்பதியை போலீஸ் வலை வீசி தேடுகிறது, ஒன்னே முக்கா கோடி ரெண்டே முக்கா கோடி, அது கண்டிப்பா வரும். இது மாதிரி நடக்குதேன்னு கட்டாம இருக்காங்களா? கட்டுவாங்க. அது வந்து இதுவாயிடுச்சு, பண்டிகைக்குன்னா இதெல்லாம் ஏமாறுறதுன்னு ஒன்று ஆயிடுச்சு நம்ம ஜனங்க. இந்த போன தீபாவளி முடிஞ்சுது, ரெண்டு நாள் கழிச்சு பார்க்குறேன், என் ஒய்ஃப் காஃபி எடுத்துட்டு வந்து வைக்கிறா. விற்கும் போதே வித்தியாசம் தெரியுது. திரும்பி பார்க்குறேன், ஷாக் ஆயிட்டேன் சார். இருபது வருஷத்துக்கு முன்னால் அந்த கல்யாணம் ஆனி ஒரு வாரம் இருந்தாங்களே, அந்த மரியாதை, அந்த பவ்யம், அந்த புன்னகை, அந்த மென்மை. காஃபி சாப்பிடுங்க, எங்க இங்கதான் இருக்கிறோமா கிள்ளி பார்த்துக்கிட்டேன். என்னம்மா அப்படின்னு. இல்லை இல்லை சாப்பிடுங்க சொல்லு, நம்ம சொல்ல வர ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் மாதம் மாதம் வீட்டுக்கு காசு தர்றீங்கல்ல, அதில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி, மிச்சம் இல்லை ஆட்டையை போட்டது, அதுனா மிச்சம். ஏன்னா சில வாட்டி மாச கட்சியில் நானே கேட்டுக்கேன் சார், இல்லவே இல்லைன்னு வா, அப்புறம் என்ன மிச்சம் மிச்சம் பண்ணி ஒரு இடத்துல சீட்டு கட்டினேன். நானும் பக்கத்து வீட்டு அக்கா கடைசி சீட்டு எடுத்துக்கலான்னு போயிட்டேன். அந்த ஆள் ஓடிட்டாருன்னு சொல்லி திரும்பி பார்த்தா அதே பவ்யம். எவ்வளோ கட்டணமா? எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சார். எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எப்படி வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் சார். இந்த இருபது வருஷத்துக்கு முன்னால் அந்த மரியாதை திரும்பி புதையல் கிடைச்ச மாதிரி சார். இனிமேல் பார்க்க முடியுமா இந்த மாதிரி? எண்பத்தஞ்சாயிரம் ஒரு பணமா? அவ்வளோ பவ்யம், அவ்வளோ பவ்யம். என்கிட்ட மட்டும் இல்லை சார், எங்கள் அம்மா கிட்டையும் பவ்யம். இது எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான், வெறும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய். எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஆ அப்புறம் அப்படின்னா கொஞ்சம் தைரியமாக குரல் உயர்த்தி, ஆ அப்புறம் அப்படின்னா, இல்லை அந்த அக்கா வீட்டுக்காரர் கமிஷனர் ஆஃபீஸ் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, நீங்களும் போய் கொடுங்க. ஆ கொடுக்குறேன். போனேன். போனால் நம்மளை மாதிரி பலியாடுங்க நிறைய இருக்குது, பெரிய கியூ இருக்குது.
நான் கியூவில் நின்னுனேன். ஒரு ஏசி வந்தார், அசிஸ்டன்ட் கமிஷனர். அவருக்கு என்ன தெரியும். சார் என்ன சார் நீங்கள் கியூவில் நிற்கிறீங்கன்னாரு. நீங்கள் கூடவா அப்படின்னாரு. நான் இல்லை சார், எங்கள் ஒய்ஃபு வேணும். என்ன சார் நீங்கள் ஒய்ஃபை கண்ட்ரோல் வச்சுக்க வேணாம் அப்படின்னாரு. அவர் என்னமோ அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்சுக்கிற மாதிரி. யார் வீட்டில் கண்ட்ரோலில் இருக்கு? சும்மா நான் சொல்லிக்கிறோம் சார். எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போனது துன்பம். ஆனா பழைய இருபது வருஷத்துக்கு இருந்த மரியாதை வந்தது பாரு, அது இன்பம். அதனாலதான் இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதின்னு கண்ணதாசன் உண்மையான வாழ்க்கை தத்துவம்.